Director Lokesh Kanagaraj அவர்கள் கூலி படத்தை பற்றி சமீபத்தில் ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. நிறைய இது வந்து ஒரு பதிலடி அப்படின்னு கூட சொல்லலாம். கூலி படத்தை பற்றி விமர்சனம் பண்ணவங்களுக்கு இது வந்து ஒரு பதிலடி அப்படின்னு கூட சொல்லலாம். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கூலி படத்திற்கு சென்சார் போர்டில் 35 கட் கொடுத்தாங்க, 9 இடங்களில் மியூட் செய்ய சொன்னாங்க. அதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. இப்போதே நிறைய இடங்களில் புரியவில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் 35 கட் உடன் வந்துச்சுன்னா அது முழுமையான படமாக வந்து இருக்காது. அதனால் தயாரிப்பாளர் மற்றும் ரஜினி சார்கிட்ட பேசி மறுதணிக்கைக்கு விண்ணப்பிச்சோம். பார்த்துட்டு அவங்களுமே 35 கட்டு கொடுத்தாங்க. சென்சார் போர்டில் பிணங்களை எரிப்பது போன்ற காட்சிகள் இருந்ததால் இது ஏ படம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏ சான்றிதழால் மட்டுமே ரூபாய் 40லிருந்து 50 கோடி வருமானம் இழப்பாச்சு. ஆனால் தயாரிப்பு நிறுவனமும் ரஜினி சாரும் சுதந்திரம் கொடுத்து என்னுடைய முடிவை எடுக்க சொன்னாங்க அப்படின்ற மாதிரி lokeshkanagaraj அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.